வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி வந்து நாங்கள் கலக்கா கொட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரம்சால் ஓட்டலாம், அதுக்கு எருவெல்லாம் இறச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்குள்ளே மாடுங்க வந்து அதில் இருக்கிற கரம்பில் இருக்கிற பில்லெல்லாம் வந்து மேயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மேய்ச்சலுக்கு விட்டுட்டோம். அப்புறம் இந்த பக்கம் அழகாக இருந்துச்சு சாயந்தரம் வந்து கனகாமரம் பூ வந்து. அப்புறம் மாடுங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா இப்போ தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருந்தாரு. அம்மா அதுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. காலையில் இறச்சி எருவு காலையில் வந்து வீடியோ பிடிக்க முடியல, நாங்கள் வீட்டில் இருந்தோம். அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வந்து இறைச்சாங்க. இது பாருங்கள் எப்படி இறச்சி வச்சுருக்காங்க. இது வந்து ஏற்கனவே கெவுரு போட்டிருந்தோம். கெவுருனா கேழ்வரகு. ஒரு உட்டை இறச்சிட்டு இருந்தாங்க, இன்னொரு உட்டை இருந்துச்சு. இது வந்து சும்மா பாப்பா வந்து குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டுச்சு, அதை எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பாரமாக இருக்கும் பெரிய அணை கூடனால, இது சின்ன அணை கூடனால இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு இதையே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி விசிறி விட்டுடணும். வந்து காலையில் வந்து குளிர்ச்சியாக இருந்துச்சாம் எருவு. இப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்காம் வெயிலில் காஞ்சதுனால. அப்படியே அடித்தா வெட்டினா வந்து மூஞ்சிக்கு வந்து ஆவுரி அடிக்குது முகத்துக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பாப்பா வந்து நானும் வாருவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அது பாட்டுக்கு அது வாரிச்சு, அதனால் வாரவே முடியல, வலு வந்து பத்தலை. ஆனாலும் வாரிச்சு ஏதோ ஒன்று. அப்புறம் அப்பா திட்டிகிட்டே இருந்தார், வேண்டாம் நான் வாடுறேன்னு. ஏன்னா அவ ஒரு வேலை செஞ்சு அவங்களுக்கு மூக்கு வெறுத்துரும். வாரிட்டு எடுத்துகிட்டு போச்சு. எடுத்துகிட்டு போகும்போது கீழே கொட்டிக்கிச்சின்னு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துச்சு. எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்கள் எடுத்துகிட்டு போனால் சரி. அப்புறம் அம்மா வந்து சொல்லி கொடுத்தாங்க இப்படி இறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். என்னை வந்து இப்போ செய்ய விடுறதில்ல, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் செய்ய விடுறதில்ல. ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் அதிகமாக வேலையை செய்ய மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவங்களுக்கு தான் இந்த பதில். அப்புறம் அப்பா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்க எப்படின்னா அவங்க ஆசைங்களை தீர்த்துட்டு தானே கொடுப்பாங்க வேலை செய்ய முடியாத பட்சத்தில். சரி இப்போ கிளம்பிட்டாங்க நான் கொட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், அப்புறம் கொட்ட முடியல. அப்புறம் இப்படி பிடிச்சி கொட்டணும்னு சொன்ன உடனே ஒரு டைம் சொன்னால் புரிஞ்சுக்குவா பாப்பா. இங்கே பாருங்கள் அடி கொட்டிட்டா. அப்புறமாட்டுக்கு வந்து சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நான் வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். இல்லை நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம், வந்து வா டீ வச்சு எடுத்துகிட்டு வரலாம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். மாட்டுக்கு தட்டெல்லாம் வெட்டலாம், கொஞ்சம் பூ பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஓகே வரேன் அப்படின்னு சொல்லின்னு ஊங்காட்டின்னு அங்கே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து காலையில் இறைச்ச எரு எப்படி இருக்குது, இப்போ இருக்கிறது எப்படி இருக்குது. இது வந்து பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்தாட்டை வந்து கனகாமரம் பூ தெரியும். இது வந்து மல்லிப்பூ. நாங்கள் இப்போ தான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வச்ச மல்லிப்பூ தோட்டம். பழைய தோட்டம் வந்து செடிங்க நிறைய செத்துருச்சு, அதனால் இப்போ புதுசாக வச்சுருக்கோம். இதில் பூ இருக்குது. பாப்பா நான் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இது வந்து முன்ன ஒரு வச்சதுலேருந்து வந்துச்சு, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அப்போ வந்து ஒரு 2 முழம் பூ வர மாதிரி வந்துச்சு. இப்போ மறுபடியும் அரும்பு வச்சுருக்கு.
மழை வந்துகிட்டே இருந்ததுனால களை வந்து அதிகமாகிடுச்சு. மழை விட்ட பிறகு தான் வந்து களை கொத்தணும். உங்களுக்கெல்லாம் யாருக்கு மல்லிகைப்பூ பிடிக்குன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ அப்படின்னாக்காவே அதுதான் லைஃப், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவ்வளோ பூ வந்துச்சு இங்கே பாருங்கள். அப்புறம் இதை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வச்சு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தீவனத்தட்டை அறுக்கிறதுக்கு போனோம். தென்னங்காய் தேங்காய் வந்து விழுந்துருந்துச்சு. தேங்காய் எடுத்து ஓரமாக வச்சுட்டு தீவன பயிர் தட்டு அறுத்துட்டோம். நான் அவங்க வந்து பாப்பா கன்றுக்குட்டி, அவங்க அந்த பாப்பா பேர் வந்து அழகி. அதுக்கு வரைக்கும் தனியாக சின்னதாக கட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே வீடியோ பிடிக்க ஆள் இல்லை, அதனால் அறுக்கிறத வந்து வீடியோ பிடிக்க முடியல. நான் நிதானமாக நானே அறுத்துட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்புறமாட்டுக்கு காஃபி தண்ணி எல்லாம் எடுத்துக்கின்னு நாங்கள் வந்து கிளம்புனோம். அங்கே போயிட்டு அதுக்குள்ளே அவங்க வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் அந்த ஒரு உட்டை இறச்சிட்டு இருந்தாங்க. சின்னது கீழே இருக்கிற வாய்க்காலை மட்டும் தான் இருந்துச்சு. உட்காந்து டீ குடிக்கலான்னா அங்கே பின்னாடி வந்து ரேடியோவில் பாட்டு போயிடுச்சு. அந்த பாட்டுக்கு வந்து சும்மா விளையாட்டாக டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. யாரும் இல்லைனா தான் ஆடும், வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாமையே ஆடிட்டு இருந்துச்சு. எங்கள் பாப்பாவோட டான்ஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். வாங்க எல்லோரும் டீ குடிக்கலாம். அது வந்து வந்து பிளாக் டீ. எனக்கு வந்து கொஞ்சம் பால் பிடிக்காது. பால் வந்து அப்பா அம்மா குடிப்பாங்க. நான் பாப்பாவும் குடிக்க மாட்டா பால். அதனால் நான் பிளாக் டீயை போட்டு கொண்டு வந்துட்டேன். அப்புறமா குடிச்சிக்குவீங்க வீட்டில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டான்ஸ் ஆட சொல்லி அவங்க ஆயா நல்லா இருக்கு ஆடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன பாட்டு ஓடி இருந்துச்சுன்னு சரியாக ஞாபகம் இல்லை. வேறு ஏதோ ஒன்று ஆடிட்டு இருந்துச்சு. மழை பருவத்தில் வந்து மறக்க முடியாதுங்க, திரும்பவும் கிடைக்காத ஒரு பருவம். அப்புறமா குத்து ஓலை வந்து கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. அந்த குத்து ஓலையில் வந்து இந்த மாதிரி பூ செஞ்ச அனுபவம் யார் யார் இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ஒருத்தர் ஒவ்வொன்றும் செய்வாங்க. இது வந்து என்ன பூன்னு தெரியல எனக்கு. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் செய்ய தெரியும், அது பேர் என்னன்னு தெரியாது. ஓலையில் ஏதோ ஒரு பூவுன்னு சொல்லிட்டு விட்ருவோம், அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை செஞ்சு கொடுத்து அதை விளையாட வைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். யார் யாருக்கு இந்த பூவெல்லாம் செய்ய தெரியும்னு எனக்கு சொல்லுங்கள். வந்து பாருங்கள், ரெண்டு ஓலையும் வச்சு இதை மடக்கி இதை வந்து ஒன்று பின்னாடி ஒன்று வாங்கி இப்படி போடணும். அது மாதிரி இப்படியே ஒன்று மாற்றி ஒன்று போட்டால் அது வந்து ஃப்ளவர் வந்துடுது. ஃபினிஷிங் ஃப்ளவர் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து அதை வந்து கோர்த்து பாப்பா கிட்ட கொடுத்தாங்க. அது வந்து சுற்றிட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. சரி, நாங்கள் கொஞ்சம் மல்லிகைப்பூ அறுத்தோம் இல்லையா, அதை கனகாமரம் கலந்து கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் இப்படி அறுத்துட்டு இருந்தோம். பாப்பா வந்து நல்லாயிருக்கும் கனகாமரம் பூ கையில் கோத்தரலாம். கனகாமரம் பூ பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அதை. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வெயில் காஞ்சிட்டே மழை வந்துருச்சு. வெயிலும் மழையும் ஒன்றா வந்தது, பிடிச்சிருக்கேன். அப்புறம் ஒரு ராக்கெட் மாதிரி ஒன்று போச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து சாணி வந்து வாரி எடுத்துன்னு போய் கொட்டிட்டு அப்புறம் வீட்டில் வந்து பூ அறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் கட்டிட்டு பாப்பா கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டுச்சு. அப்புறம் இருக்கிற பூவெல்லாம் கட்டிட்டு வந்து ஈவினிங் வந்து முடிச்சிட்டோம் வேலையை. அதுக்கப்புறம் சமையல் செய்ய போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nathiya vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.